Athi Siddhar TV நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம இன்னைக்கு ராசி பலன்ல அடுத்து பார்க்க போகிறது கடகராசிக்கு. கடகராசியை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே ரொம்ப வேகமாக செயல்படக்கூடிய நபர்கள். ஸோ அதே மாதிரி கடகராசியை பொறுத்த வரைக்கும் அஷ்டமச்சனி நடக்குது அப்படிங்கிற ஒரு பயத்தில் இருப்பீங்க. ஸோ அதெல்லாம் தாண்டி உங்களுடைய ராசி அதிபதி சந்திரனா இருக்கிறதுனால பெரிய பாதிப்புகளை எப்பவுமே கொடுக்க மாட்டாரு அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. நண்பர்களால் எந்த தொந்தரவுகளும் இது வரைக்கும் ஏற்பட்டிருந்தாலும் அந்த தொந்தரவுகள் எல்லாமே விலகிறதுக்கான காலமாக இந்த ஜூன் மாதம் இருக்க போகிறது. கணவன் மனைவி இடையே ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. ஸோ வேலை வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் இந்த ஏற்கனவே இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகள்லேயே தொடர்வது நல்லது. புதிய வேலையை தேடி நீங்கள் வந்து இருக்கிற வேலையை விடக்கூடிய சூழ்நிலைகளை நீங்கள் ஏற்படுத்திக்க வேண்டாம் அப்படிங்கிறது இந்த மாதத்தினுடைய உங்களுக்கான பலன். ஸோ ஏற்கனவே இருக்கிற வேலையிலேயே தொடர்றதை நீங்கள் அதையே முடிவு பண்ணலாம், நீங்கள் அதையே தொடரலாம். ஸோ அதுவே சால சிறந்ததும் கூட. அதே மாதிரி ஆண்களை பொறுத்த வரைக்கும் நிறைய மனக்குழப்பங்கள் இருந்தாலும் பெரிய தொந்தரவுகள் ஏற்படாது. பெண்கள் பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி இடையே சில சில சண்டை சச்சரவுகள் இருந்துகிட்டு தான் இருக்கும். நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போகக்கூடிய காலமாக இந்த ஜூன் மாதம் இருக்க போகுது. அதே மாதிரி குழந்தைகள் பெரியவர்களை பொறுத்த வரைக்கும் உடல்நிலையில பெரியவங்க கொஞ்சம் கவனம் தேவை. ஸோ சிறுநீரக சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், அதாவது ஒரு சில தொந்தரவுகள்லாம் ஏற்படுறதுக்கான காலகட்டமாக இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு இருக்குது. குழந்தைகளுடைய படிப்பு பொறுத்த வரைக்கும் எல்லாமே நல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் படிப்பு அப்படிங்கிறது புதுசாக இருக்கும். எல்லாமே அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போயிருப்பீங்க. பள்ளி படிப்புல இருந்து காலேஜ் படிப்புல இருந்து எல்லாமே இது கொஞ்சம் புதுசாக இருந்தாலும் நல்ல அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. ஸோ கடகராசியை பொறுத்த வரைக்கும் பெரியவங்க உடல் நலத்துல கொஞ்சம் கவனம் தேவை. பெண்கள் கணவன் மனைவி இடையே கொஞ்சம் கருத்து வேறுபாடு ஏற்படுத்திக்காம இருக்கிறது கொஞ்சம் நல்லது. நன்றி, வணக்கம்.